கடந்த பத்தாண்டுகளில் லாக்அப் டெத் தமிழகத்தில் நடந்தது மட்டும் எத்தனை இருக்கும் அப்படின்னு குரோக்கில் போய் கேட்டோம்னா சுமார் ஐநூற்றி பத்து அப்படின்னு சொல்லுது குரோக். அப்படின்னா திமுக அண்ணா திமுக இரண்டு ஆட்சிகள்லையுமே லாக்அப் டெத்து அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. இந்த காவல் நிலையங்களில் குற்றவாளிகளை பிடிச்சிட்டு போய் அடி என்ன அடித்து ஒரு கட்டத்தில் அவங்களுடைய உயிரையே எடுக்கிற அளவுக்கு இந்த வன்முறை ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. இதை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் இந்த லாக்அப் டெத் வரும் பொழுது இங்கே இருக்கிற சமூகத்தின் மிக முக்கியமான அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க. அது நடிகர்களும் குரல் கொடுக்கறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இப்போ ஆக்சுவலாக சாத்தான்குளத்தில் நடந்த அந்த ரெட்டை கொலை நிஜமாகவே வந்து வயிறு எரிஞ்சு போச்சு. அதை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் மொத்த தமிழகமே துக்கத்தில் ஆழ்ந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே அப்பாவிகள்ங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். வாங்க விசாரித்து அனுப்பிச்சுட்றோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ரெண்டு பேருமே பணமாக திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த விசாரணையே இன்னும் மெத்தனமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அந்த கொலை செய்யப்பட்டவருடைய மகள் சமீபத்தில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது தொடர்பான காவலர்களுக்கு இதில் சிறைச்சாலையில் பெரிய மரியாதையெல்லாம் கிடைக்குது. அவங்க வரும்போது வணக்கமெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய புலம்பல்களெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சமீபத்தில் நடந்த இந்த லாக்அப் டெத்து இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதில் கொல்லப்பட்டவரும் ரொம்ப ரொம்ப அப்பாவியாக தான் தெரிகிறார். ஒருவருடைய புகைப்படத்தை பார்த்துட்டு நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது அப்படின்லாம் சொன்னால் கூட அவ்வளவு அடிக்கும் ஒருத்தர் வந்து தாங்கி நான் எடுக்கலை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அவர் சொன்னார் அப்படின்னா சொல்லவே முடியாத அளவுக்கு அடிச்சிருக்காங்க, அது வேற. ஆனால் உள்ளபடியே ஒருவர் வந்து ஒரு நகையை திருடி இருந்தால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அடி தாங்க முடியாமல் நான் தாங்க எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் சொல்லாமல் இருந்ததுக்கு ஒரே காரணம் அவர் எடுக்கலை அப்படிங்கிறது தான். இதில் வந்து புகார் கொடுத்த நிகிதா அப்படிங்கிற பெண்மணி மீது ஏகப்பட்ட புகார்களை இப்போ வரிசையாக அடுக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து அந்த அம்மா எங்களை ஏமாத்திருச்சு ஏமாத்திருச்சு கவர்மெண்ட்டில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அத்தனை லட்சம் பிடுங்கிச்சு இத்தனை லட்சம் பிடுங்கிச்சு, ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களை மிரட்டுறாங்க, அதனால் நாங்கள் அந்த காசை கேட்குறதே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பல பேர் புலம்புறதெல்லாம் பார்க்க முடியுது. உள்ளபடியே பார்க்க போனால் இந்த நிகிதா தான் பயங்கரமான குற்றவாளியாக இருப்பாங்க போல இருக்கு. இப்படி ஒரு கிரைம் லிஸ்ட்டில் அந்த அம்மா இருக்குது. ஆக்சுவலாக இந்த வழக்கு என்னவா போகும்னு தெரியல. ஒரு புறம் வந்து யாரெல்லாம் அடித்தார்களோ அந்த காவலர்களை வந்து சிறையில் அடைச்சிருக்கிறாங்க, அவங்க மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவல்துறையில் இந்த அங்கீகரிக்கப்படாத தனிப்படை இருக்குல்ல, இதையே வந்து டிஜிபி கலைச்சி உத்தரவிட்டிருக்கிறாரு. அப்போது இந்த தனிப்படைங்கிறது எவ்வளவு இடங்களில் தொடர்ந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. இப்போது இந்த அஜித் வழக்கு வந்து ஒரு புறம் இவர்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு போயிட்டுருக்கு, இன்னொரு புறம் வந்து அந்த நிகிதாவை எப்படியாவது கொண்டு வந்து விசாரித்தா உண்மை தெரிஞ்சிடும். உள்ளபடியே இந்த பத்து பவுன் நகை நிஜமாகவே தொலைஞ்சு போச்சா அல்லது தொலைந்ததாக அவங்க ஒரு நாடகம் ஆடினாங்களா, அஜித்துக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை, அங்கே ஏதோ வந்து இந்த சக்கர நாற்காலியை தள்ளிட்டு போகிறதுக்கு அவர் ஒரு ஐநூறுரூவா கேட்டதாகவும் இவங்க நூறுரூவா தருவேன்னு சொன்னதாகவும் அதில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனையில் தான் இப்படி ஒரு முடிவு அவங்க எடுத்ததாகலாம் பல பேர் சொல்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு போகிறது இது எல்லாமே வந்து மக்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்காங்க. மதுரை உயர்நீதிமன்றம் வந்து இதில் இன்வால்வ் ஆகி கடுமையான விசாரணையை மேற்கொள்கிறாங்க. உள்ளபடியே நமக்கு பெரிய ஆறுதல் வந்து இந்த நீதிமன்றங்கள் தான். இப்போ அவங்கெல்லாம் இதுக்குள்ளே தலையில்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னே தெரியல. பல அரசியல் கட்சிகள் இங்கே வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்லாம் இல்லாமல் ஆல்மோஸ்ட் எல்லா கட்சிகளுமே இதற்கு வந்து இந்த சாவுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. திமுகவினுடைய கூட்டணி கட்சியான திருமாவளவன், மதிமுக, வைகோ இவர்கள் எல்லாருமே வந்து இதில் பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா vijay வந்து அந்த வீட்டுக்கு நேரில் போனது தான். இப்போ முதலமைச்சரே ஃபோன் பண்ணி சாரி அப்படின்னு அந்த அஜித்தினுடைய அம்மாட்ட பேசியிருக்காரு. கவர்மெண்ட் சார்பாக அந்த இறந்த பையனுடைய தம்பிக்கு வந்து ஒரு அரசு வேலையை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இலவச நிலப்பட்டா வழங்கியிருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் போன உயிர் திரும்பி வரப்போகிறதில்ல. இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு தார்மீக ரீதியாக நம்ம ஆட்சியில் நடந்ததன் காரணமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது போன்ற உதவிகளை விட இது போன்ற தவறுகள் நடக்காமல் பாதுகாப்பது தான் ஒரு அரசுக்கு சரியாக இருக்குமே தவிர, ஒருவரை சாவு கொடுத்துட்டு அவங்க அதன் மூலம் அடைகிற அந்த பலன்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும், அதில் எந்த விதத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், எதுவுமே ஏற்படாது. ஏதோ கடனே அப்படின்னு வாங்கி தான் அதை வந்து அவங்க எதிர்காலத்தை ஓட்ட போகிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட திடீர்னு vijay வந்து அங்கே போனது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக மாறி இருக்கு. பொதுவாகவே விஜயை பொறுத்தளவுக்கு இது போன்ற சாவுகளில் அவருக்கு வந்து ஏதோ ஒரு அவரை அறியாமல் அதில் வந்து அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. இப்போ அனிதா மரணம் வந்து பல பேர் நேரில் போனாங்க வந்தாங்க, என்ன இருந்தாலும் ஒரு நள்ளிரவில் யாருக்கும் சொல்லாமல் ஒரு டூ வீலரில் ஏறி அவங்க வீட்டுக்கு போய் அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு கையில் ஒரு தொகையும் கொடுத்துட்டு வர்றது வந்து அன்றைக்கி அவருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருந்ததா இல்லையா, இது அரசியல் ரீதியானதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய மனிதாபிமானமாக பார்க்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு முறையும் அவர் வந்து இந்த நீட் தொடர்பாக பேசும்பொழுதெல்லாம் அனிதாவின் பெயரை சேர்க்காமல் பேசுவதே கிடையாது. ஸோ அப்படி ஒரு பக்கம் இருக்குது. அதற்கப்புறம் அந்த விழுப்புரத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய சாவு, vijay அங்கே போனதையே பல பேர் கண்டனமாக பதிவு பண்ணாங்க. அது எப்படிங்க குடிச்சிட்டு செத்தவங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் எதுக்கு போகிறீங்க, உங்களை வந்து புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் ராங் கைட் பண்ணுறாங்க, அப்படிலாம் போகாதீங்க அப்படின்லாம் பல பேர் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணாங்க. அப்போ கூட அவர் வந்து அதெல்லாம் மண்டையில் ஏற்றிக்கல. என்ன அப்படின்னா ஒரு குடும்பத் தலைவன் இறந்து போயிருக்கான், அந்த குடும்பம் வந்து பதட்டத்தில் இருக்குது. அவன் நல்லவனா கெட்டவனா குடிகாரனா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த குடும்பம் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சாவு இது. அது வந்து இப்போ குடிக்கிற வா வாயில் கிளாஸை வைக்கிற வரைக்கும் அவன் தெரியுமா நான் அடுத்து பத்தாவது நிமிஷம் சாவ போகிறோம்னு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மரணத்தை, அந்த துயரத்தை அவர் வந்து தன்னோடு பங்கிட்டுக் கொள்கிறார். ஸோ இது வந்து ஒரு நல்ல பண்பு. அந்த பண்பின் அடிப்படையில் தான் இன்றைக்கி அவர் போயிருக்கிறாரு. இதை வந்து பெரிய அரசியலோடு முடிச்செல்லாம் போடுறாங்க. ஒரு அரசியல் கட்சி துவங்கினதுனால தான் அங்கே போனார், இதை வந்து ஒரு சிம்பத்தியாக அவர் கிரியேட் பண்ணுறாரு அப்படி இப்படின்லாம் பல பேர் சொன்னால் கூட இந்த திரையுலகத்திலிருந்து அவர், நான் இன்னமும் வந்து ஒரு திரையுலகத்தை சார்ந்தவராக தான் பார்க்குறேன். ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் மாறினால் கூட இன்றைக்கி அவர் அங்கே போனது, அந்த குடும்பத்தின் முன்னால் அவர் அந்த கவலையோடு நின்னது, அந்த அம்மாவோடு அவர் பேசினது, இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வேஷம் மாதிரியே நமக்கு தெரியல. உள்ளபடியே வந்து அந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பெரிய பதட்டம் வந்திருக்கும். அந்த லாக்கப்புக்கு பின்னால் கொண்டு போய் ஏதோ ஒரு சமையல் கூடம்னு சொல்கிறாங்க, அங்கே வச்சு அந்த அஜித்தை அடிக்கிற அந்த காணொளி வந்து தொலைக்காட்சிகளில் தொடர்ந்து வரும்பொழுது இது இந்த தொலைக்காட்சியை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம, அந்த அளவுக்கு மனத்தை மனதை வந்து ரொம்ப ரொம்ப பலகீனப்படுத்துவது போல் ஒரு காட்சியாக அது இருந்துச்சு. அது நிச்சயமாக விஜயும் பார்த்துருப்பார்ல, அடுத்த நிமிஷம் நாம் அங்கே போய் நிற்கணும் அப்படிங்கிற உணர்வு அவருக்கு வந்திருக்கு. அந்த காணொளி வந்து அதற்கு அவர் அவருக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக கூட இருந்துடலாம் அங்கே வர்றதுக்கு. அவர் வந்து அந்த குடும்பத்திற்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து விஜய் ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு பல பேர் இந்த சுற்றி இருப்பவர்கள்லாம் கருத்து சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை பேசுவதை விட பேசாமல் அந்த துயரத்தை பங்கு போட்டுக்கொள்வது ஒரு மிகப்பெரிய விஷயந்தான் விஜயை பொறுத்த அளவுக்கு. இப்போ இதே திரையுலகத்தில் சாத்தான்குளம் சம்பவம் நடந்தபோது யாரெல்லாம் குரல் கொடுத்தார்களோ அவங்க யாருமே இப்போ குரல் கொடுக்கலையே ஏன் அப்படிங்கிற கேள்விகளையும் கூடவே எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து Suriya வை நோக்கியும் கார்த்தியை நோக்கியும் இந்த கேள்விகள் நீளுது. Suriya வந்து அவருடைய மனைவியோடு சீசல்ஸில் இருக்கார். அவர் அங்கிருந்து ஒரு அறிக்கையாவது கொடுத்துருக்கலாம், பட் அவர் என்ன காரணத்தினாலே கொடுக்கல. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த திரையுலகத்தை சார்ந்தவர்கள் எந்த ஆட்சி நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கல்ல, அதை எப்போவுமே நிறுத்திடணும். நீ மனிதாபிமானியா, எப்போவுமே நான் அதை பற்றி பேசுவேனா, எப்போவுமே பேசு, அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் நான் அதை பற்றி பேசுவேன், நியாயத்தை பேசுவேன் அப்படிங்கிறவங்க எப்போ வேணாலும் பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ மன்சூர் அலிகான்லாம் எடுத்துக்கங்களேன், அவருக்கெல்லாம் இந்த ஆட்சி கணக்கெல்லாம் கிடையாது. அவருக்கு எந்த ஆட்சியாக இருந்தாலும் அவர் மனதிற்கு தவறுன்னு பட்டுச்சுன்னா அதை பேசுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் இவங்களுக்கு இருக்கான்னா இல்லை. இன்றைக்கி அதன் காரணமாக தான் பயங்கரமாக இவங்க ட்ரால் பண்ணப்படுகிறார்கள். நேத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக ஓடிக்கிட்டே இருக்குது. நீங்கள்லாம் எங்கே போனீங்க? அன்னைக்கு சாத்தான்குளம் சம்பவம் நடந்தப்போ அறிக்கை கொடுத்தீங்க, வீடியோவாக போட்டீங்க, பயங்கரமாக பேசுனீங்க. ஆனால் இன்றைக்கி அதை விட ஒரு பயங்கரமான துயரம் நடந்திருக்குது, நீங்கள் ஏன் வந்து இதை பற்றி பேசலை அப்படிங்கிற கேள்விகளை இங்கே தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க. அதனால தான் நாம் என்ன சொல்கிறோன்னா, இந்த நடிகர்கள் உங்களுக்கு அரசியல் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டா இந்த பக்கமே வராதிங்க. அது எவ்வளோ பெரிய துயரமாக இருந்தாலும். இப்போ விஜய் வந்து நள்ளிரவில் போய் எப்படி அனிதா குடும்பத்தை பார்த்து ஒரு ஆறுதல் சொன்னாரோ அந்த மாதிரி நள்ளிரவில் போய் அந்த குடும்பத்தை பார்த்துட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்துருங்க. இல்லையா அந்த காணொளிகள்லாம் பார்த்துட்டு செய்திகளெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக வீட்டில் இருந்து ஒருவேளை சாப்பாடை கூட நீங்கள் சாப்பிடாம இருந்துருங்க. அந்த கவலையை அப்படி வேணால் நீங்கள் போக்குவீங்க. அதை விட்டுட்டு வெளியிடங்களுக்கு வந்து ஒரு கருத்தை நீங்கள் சொல்லும் பொழுது எல்லா நேரங்களிலும் அந்த கருத்தை நீங்கள் சொல்லணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க, பொதுமக்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்படி சொல்லாத பட்சத்தில் உங்களுக்கே ஒரு முத்திரை குத்துறாங்க, இவங்க திமுக ஆதரவாளர், இவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிற முத்திரையை குத்துறாங்க. அது உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்லணும். இப்போ சமீபத்தில் டைரக்டர் ராமுடைய பேட்டிகள்லாம் பார்க்குறேன். அதில் அவர் வந்து சொல்கிறது என்னென்னா, நான் போலீஸ் கதைகளை எடுக்கவே மாட்டேன், போலீஸை குளோரிஃபை பண்ணுற மாதிரி என்னால் காட்சிகளை வைக்கவே முடியாது, வெற்றிமாறனும் அப்படி தான் அப்படின்னு சொல்கிறார். வெற்றிமாறனுடைய விசாரணை படமெல்லாம் பார்த்தா நம்ம ஈரக்கொலையெல்லாம் ஆடி போயிடும். அப்படி வந்து ஒரு படத்தை அவர் எடுத்திருந்தார். அது ஒரு உண்மை கதையும் கூட. இப்போ விடுதலை படத்தில் நம்ம பார்த்தோம் எவ்வளவு பெரிய அராஜகம் வந்து இதில் நடந்துச்சு அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்களை வேணால் நாங்கள் காமிப்போமே தவிர போலீஸை குளோரிஃபை பண்ணி எங்களால் காமிக்க முடியாது அப்படின்னு அவர் சொன்னார். டைரக்டர் ஹரி கூட அந்த சாத்தான்குளம் சம்பவம் நடக்கும்போது ஒரு பேட்டி கொடுத்ததா எனக்கு ஞாபகம். என்னுடைய படங்களில் நான் தொடர்ந்து காவல்துறையை அவ்வளவு பெருமையாக காமிச்சிட்டே இருக்கேன், பட் இதை பார்த்ததும் எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருந்துச்சு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். Suriya கூட கிட்டத்தட்ட இதே கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இப்போ வந்து விஜய் ஜனநாயகன் படத்தில் அந்த காவல்துறையினுடைய பெருமையை காட்டுகிற மாதிரி படம் எடுத்திருக்கிறாரு. நிச்சயமாக அதில் நடிக்கும் பொழுது அவர் காவல்துறை வந்து எப்படியெல்லாம் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுது அப்படிங்கிற மாதிரி தான் எடுப்பார். அதே நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு அவர் நேரில் வந்து தன்னுடைய ஆறுதலை அந்த குடும்பத்துக்கு சொன்னால் கூட காவல்துறைக்கு ஒரு கண்டனம் தெரிவித்து புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. தவெக சார்பெல்லாம் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் விஜய் வந்து சினிமாவில் இப்படி நடிக்கிறாரே, நிஜத்தில் இப்படி நடக்குதே அப்படிங்கிற கேள்விகளை கூட அவருடைய ரசிகர்கள் முன் வச்சுட்டே இருக்காங்க. ஆனால் இதில் வந்து ஒரு கருத்தை நாம் புரிஞ்சுக்கணும். இதே காவல்துறையில் ரொம்ப ரொம்ப கண்ணியமானவர்கள் பல பேர் இருக்காங்க, இது போன்றவர்களும் இருக்காங்க. இப்போ இரண்டையும் பிரதிபலிப்பது தான் சினிமா. இதில் வந்து யாரையும் யாரும் குறை சொல்வதில் அர்த்தமே கிடையாது.